வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து வரக்கூடிய சூழ்நிலையில் ரெட் அலர்ட் விடப்பட்ட கடலூர், விழுப்புரம், நாகை, திருவாரூர், தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்களில் நேற்று அதிகனமழை கொட்டி தீர்த்தது. அதைத் தொடர்ந்து இன்றும் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் அதிகனமழை பெய்யும் என்பதனால் ரெட் அலர்ட் எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேலும் 11 மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்பதனால் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. வானிலை ஆய்வு மையம் தென்மண்டல தலைவர் பி. அமுதா அவர்கள் சொல்லியிருக்கிறார். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வருகிறது. நேற்று காலை வரையிலான 24 மணி நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம், பாம்பன், மண்டபம், ஈரோடு மாவட்டம் வரட்டுப்பள்ளம் ஆகிய இடங்களில் மிக கனமழை, அதாவது 17 சென்டிமீட்டர் வரை மழை பெய்திருக்கிறது. இது தவிர சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் 22 இடங்களில் 7 சென்டிமீட்டர் முதல் 11 சென்டிமீட்டர் வரை கனமழை பதிவாகியிருக்கிறது. புயல் உருவாகுமா என்ற ஒரு கேள்வியை பார்க்கும் பொழுது, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நேற்று காலை 5:30 மணிக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. காலை 8:30 மணியளவில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அதே பகுதியில் நிலவியது. இந்த சூழல் இன்று மதியம் தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடலில் வட மாவட்டங்கள், புதுச்சேரி, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பாக இருக்கிறது. பின்னர் இது வட மாவட்டங்கள், புதுச்சேரி, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்பு உள்ளது. இந்த நிலை புயலாக மாறுமா என்பதை இன்றுதான் கணிக்க முடியும். அதே சமயத்தில் தெற்கு அந்தமான் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி கொண்டிருக்கிறது. இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுமா என்பதையும் தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம். தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியும் நிலவுகிறது. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் புதுச்சேரி இன்று நாளையும் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த 7 நாட்களுக்கு தமிழகத்தில் மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். வலுவடையும் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து வரும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியிலேயும் இன்று அதிகன மழை, அதாவது 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக இதற்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் இன்று மிக கனமழை, அதாவது 11 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. இதற்கான ஆரஞ்சு அலர்ட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சேலம், திருச்சி, வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டையில் நாளை மிக கனமழையும், வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. சென்னையில் இன்று சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் கனமழை அல்லது மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. தெற்கு ஆந்திர கடலோரப் பகுதிகள், அதை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், தென்மேற்கு மற்றும் அதை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள், அந்தமான் கடல் பகுதிகளில் இன்றும் நாளையும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதனால் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். கேரளாவுக்கு எச்சரிக்கையிலும் எச்சரிக்கை. கேரளா இடுக்கி, பாலக்காடு, மலப்புரம் ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இடுக்கி மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரி உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம், திருச்சூர், கோழிக்கோடு, வயநாடு ஆகிய மாவட்டங்களுக்கும் இன்றும் கண்ணூர், காசர்கோடு ஆகிய மாவட்டங்களுக்கும் நாளையும் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை. இந்த வடகிழக்கு பருவமழை கண்காணிப்பு மற்றும் மீட்பு பணிகளை விரைவுபடுத்த 12 மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அதிகாரிகளை தமிழக அரசு நியமனம் செய்திருக்கிறது. திருவள்ளூர் கார்த்திகேயன் மேலாண் இயக்குனர் எல்காட், காஞ்சிபுரம் கந்தசாமி மேலாண் இயக்குனர் தாட்கோ, செங்கல்பட்டு கிரந்திகுமார் பாடி மேலாண் இயக்குனர் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், விழுப்புரம் ராமன் இயக்குனர் தொழிலாளர் நலத்துறை, கடலூரில் மோகன் இயக்குனர் சுரங்கம் மற்றும் கனிம வளம், மயிலாடுதுறையில் கவிதா ராமு மேலாண் இயக்குனர் கோஆப்டெக்ஸ், திருவாரூரில் ஆனந்த் ஆணையர் ஆதிதிராவிடனுடைய நலத்துறை, நாகப்பட்டினம் அண்ணாதுரை மேலாண் இயக்குனர் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், தஞ்சாவூர் கிருஷ்ணன் உன்னி நிர்வாக இயக்குனர் தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் கழகம், கள்ளக்குறிச்சியில் வெங்கட்பிரியா செயலர் மாநில தேர்தல் ஆணையம், அரியலூரில் விஜயலட்சுமி ஆணையர் இந்திய மருத்துவ மற்றும் ஓமியோபதி, பெரம்பலூர் லட்சுமி ஆணையர் மாற்றுத்திறனாளிகளின் நலத்துறை. இது போன்ற அதிகாரிகள் இந்த மழையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கண்டறிவதற்கும் அதனோட துரிதமான பணிகளை மேற்கொள்ளப்படுவதற்கும் தமிழகத்தினுடைய அரசால் இந்த அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தை ஒட்டி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நகர்ந்து புயலாக மாற வாய்ப்பு இல்லை என சென்னை வானிலை மையம் கணித்திருக்கிறது. ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு இன்று அதிகனமழை பெய்வதற்குண்டான ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இது குறித்து சென்னை வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன என்பது பற்றி பார்த்தோம் என்று சொன்னால், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நேற்று காலை 5:30 மணிக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. காலை 8:30 மணியளவில் இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அதே பகுதியில் நிலவியிருக்கிறது. இந்த சூழல் இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தமிழகத்தை ஒட்டி நகர்ந்திருக்கிறது. அடுத்த 12 மணி நேரத்தில் தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடலில் வட மாவட்டங்கள், புதுச்சேரி, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். பின்னர் வடதமிழகம், புதுச்சேரி வழியாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கும். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறும் வாய்ப்பு இல்லை என்று நமது சென்னையில் இருக்கக்கூடிய வானிலை ஆய்வு மையம் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இதே சமயத்தில் தெற்கு அந்தமான் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று நிலவுகிறது. இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுமா என்பதை வானிலை மையம் கண்காணித்து வருகிற சூழ்நிலையில் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியும் நிலவி வருகிறது. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் புதுச்சேரியிலும் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த 7 நாட்களுக்கும் தமிழகத்தில் மிதமான மழை தொடர வாய்ப்பு உள்ளது. இவ்வாறு அந்த வானிலை மையம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. தொடர் மழையின் காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரிக்கு வரும் நீரினுடைய வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையின் தீவிரம் அடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள் மட்டுமல்லாது காவிரி டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை பெய்து வருகிறது. கோவை, திருப்பூர், நாமக்கல் உள்ளிட்ட மேற்கு மாவட்டங்களிலும் பலத்த மழை கொட்டி வருகிறது. தொடர் மழை காரணமாக அணைகள், ஏரிகள், குளங்கள் என நீர்நிலைகள் நிறைந்து வரக்கூடிய சூழ்நிலையில் இடைவிடாத மழை எதிரொலியாக செம்பரம்பாக்கம் ஏரிக்கு வரும் நீரின் வரத்து அதிகரித்திருக்கிறது. நேற்று காலை நிலவரப்படி வினாடிக்கு 100 அடி முதல் நீர் வீதம் திறக்கப்பட்டு வருகிறது. பின்னர் மாலையில் 1800 கன அடியாக காணப்படுகிறது. தற்போது ஏரிக்கு வரும் நீர்வரத்து வினாடிக்கு 1800 கன அடியிலிருந்து இன்று அக்டோபர் 22ஆம் தேதி நிலவரப்படி காலை 2170 கன அடியாக அதிகரித்து வருகிறது.
தொடர் மழை பெய்து வர கொண்டே இருப்பதனால் ஏரியினுடைய நீர்மட்டம் 20.84 அடியாக உயர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏரியின் மொத்த கொள்ளளவான 3645 மில்லியன் கன அடியில் தற்போது 2815 மில்லியன் கன அடி நீர் இருப்பு இருக்கிறது. நீர்மட்டம் உயர்வதால் பாதுகாப்பு கருதி செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து வினாடிக்கு 500 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. மேலும் மழை நீடிக்கும் என்பதனால் ஏரிக்கு வரும் நீரின் அளவும் அதிகரிக்கக்கூடும். இதைத் தொடர்ந்து கண்காணித்து வருவதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கூறி வருகிறார்கள். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இன்று காலை நிலவரப்படி 8 மணி நிலவரப்படி பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த 24 மணி நேரத்தில் வானூர் 184 மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்க முடிகிறது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நேற்று காலை 5:30 மணிக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. காலை 8:30 மணியளவில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அதே பகுதியில் நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த சூழல் இன்று மதியம் தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடலில் வடகிழக்கு மாவட்டங்கள், புதுச்சேரி, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு இருக்கிறது. பின்னர் இது வட மாவட்டங்கள், புதுச்சேரி, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த நாம் வலுப்படைய வாய்ப்பு இருப்பது. இந்த சூழ்நிலையில் பல மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த வடகிழக்கு பருவமழையை மக்கள் எதிர்கொள்ள வேண்டும். மின் கம்பங்கள், குடிநீர் போன்றவற்றைகள் மக்கள் அதனை தங்களுக்கு பாதுகாப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் புயல், காற்று, அந்த மழைகள் அதிகமாக பெய்யக்கூடிய காலகட்டங்களில் மின் கம்பங்களை பார்த்து மக்கள் நடக்க வேண்டும். திடீரென்று மின் கம்பிகள் அவிழ்ந்து விழும். இதனால் மின்சாரம் தாக்கி உயிர் பலிகள் நேரக்கூடும். அதே நேரத்தில் சாலைகளில் நடந்து செல்லும் பொழுது மேடு பள்ளம் என்று பார்த்து தண்ணீர் இருக்கும், தண்ணீரில் எது பள்ளம் எது மேடு என்று தெரியாமல் சிலர் பள்ளத்துக்குள் விழுவது கூட வாய்ப்பு இருக்கிறது. இதனால் உயிர் பலியோ அல்லது காயங்களோ ஏற்படுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் சாலைகளை பார்த்து மழை காலத்தில் செல்ல வேண்டும் என்பது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவு பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு செய்து வருகிறது. அதே நேரத்தில் மழை காலங்களில் குடிநீரை காய்ச்சி குடிக்க வேண்டும். குடிநீரை காய்ச்சி அது சுடிநீராக குடிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் புது நீர், அதாவது மழை என்பது ஒரு சுத்தமான நீர். இது ஒரு புதுமையான நீர் பூமிக்கு வரும் பொழுது இந்த நீரை காய்ச்சி காய்ச்சி அதை ஆற வைத்து குடிக்க வேண்டும், பருக வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். அனைவரும் எல்லா மக்களும் சுத்தமாகவும் சுகாதாரமாக இருக்க வேண்டும் என்று நமதுடைய கடையர் செய்தி பிரிவின் வாயிலாக, கடையர் செய்தி அந்த செய்தி புனலின் வாயிலாக மக்களுக்கு தொடர்ந்து விழிப்புணர்வு செய்து வருகிறோம். ஆகையினால் இந்த மழைக்காலங்களில் மக்கள் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க பழகி கொள்ளுங்கள். தங்களிடம் உள்ள சுத்தம், சுகாதாரம் போன்றவைகளையும் அருகில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் சொல்லி அவர்களையும் சுத்தமாக இருக்க வைத்து கொள்ளக்கூடிய பொறுப்புணர்வு நாம் மனித சமுதாயத்தில் பிறக்கக்கூடிய நமக்கு உண்டு. அதன் காரணமாக அதே நேரத்தில் மழை காலங்களில் ஒருவருக்கு வசதியோடு இருப்பார்கள், சில பேர் வசதி இல்லாமல் இருப்பார்கள். இந்த மழை காலங்களில், ஆபத்து காலங்களில் வசதி உள்ளவர்கள் வசதி இல்லாதவர்களை அரவணைத்து அவர்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை கொடுத்து அவர்களை அரவணைத்து அன்பு பரிமாறி அவர்களை மனிதநேயத்தை புகுத்தி மனிதநேயத்தை கொண்டு அவர்களை காப்பாற்றுவது மனிதனாகிய இருக்கக்கூடிய நமக்கும் பொறுப்புணர்வு இருக்கிறது. ஆகையினால் எப்பொழுதுமே இந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் காலங்களில் மக்கள் ஒருவருக்கொருவர் ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து நட்புடன், ஜாதி, மதம், மொழி, இனம் கடந்து நட்புடன், மனிதநேயத்துடன் அன்பு கலந்து அன்போடு தங்களுக்கு உண்டான சேவைகளை பரிமாறிக்கொண்டு மற்ற தேசத்திற்கு முன் உதாரணமாக நமது இந்திய தேசம் இருக்கிறது என்பதற்கு முன் உதாரணமாக நமது இந்திய தேசம் இருக்க வேண்டும் என்பதில் கடையர் செய்தி பிரிவு தொடர்ந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு செய்யும் வகையில் இந்த மழை காலத்திற்கு நல்லதொரு செய்தியாக நமது கடையர் செய்தி பிரிவு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. மக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுவது நமது கடையர் செய்தி பிரிவு. நன்றி, வணக்கம்.